தேனியில் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் நுழைய முயன்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். Theni மக்களவை தொகுதியில் பதிவான வாக்கு எண்ணும் மையத்திற்குள் நுழைய முயன்ற நபரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். கம்மவார் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ள வாக்கு மையத்திற்குள் நுழைய முயன்ற நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கிராம நிர்வாக அலுவலர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அந்த நபரை கைது செய்திருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், வாக்கு எண்ணும் மையத்திற்குள் நுழைய முயன்ற நபர் யார்? அவர் தற்போது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறார்? முழுமையான விவரங்கள் என்ன?
பத்மநாபன் பார்த்தோம்னா Theni மக்களவை தொகுதிகளுக்கு உட்பட்ட சோழவந்தான், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், அதே போல வந்து கம்பம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதியில் பதிவான இந்த 1788 வாக்குச்சாவடி மையங்களில் இருந்து அன்றைய தினமே வந்து பார்த்தோம்னா அந்த அனைத்துமே வந்து Theni அருகே கொடுலார்பட்டியில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் வரை வந்து இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்துமே பாதுகாப்பாக வைப்பதை உறுதி செய்யும் வகையில வந்து 3 அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளது. முதல் அடுக்குல வந்து பார்த்தோம்னா மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும், அதே போல வந்து இரண்டாவது அடுக்கு பாதுகாப்புல வந்து தமிழ்நாடு சிறப்பு காவல் படை காவலர்களும், அதே போல வந்து மூன்றாவது அடுக்கு பாதுகாப்புல வந்து Theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் வந்து சுழற்சி முறையில் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுட்டு வராங்க. 24 மணி நேரம் நடைபெறக்கூடிய இந்த பாதுகாப்பு பணியில வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வாக்கு எண்ணும் மையத்துக்குள்ள வந்து ஒரு நபர் ஒருவர் வந்து திடீரென வந்து உள்ளே செல்ல முயன்றதால வந்து பரபரப்பானது ஏற்பட்டது. இந்த வாக்கு பெட்டிகள் அனைத்துமே வந்து பார்த்தோம்னா Theni இருக்கக்கூடிய அந்த தனியார் கல்லூரியில் வைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து தேனியை சேர்ந்த ராஜேஷ் கண்ணன் என்பவர் வந்து அந்த கல்லூரியினுடைய முன்னாள் ஊழியர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில வந்து கல்லூரிக்குள்ள வந்து உள்ள புகுந்த முயற்சி செய்யும் போது வந்து காவல்துறையினர் வந்து அவரை துரத்தி பிடித்து பள்ளிச்செட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைச்சாங்க. அவர் மீது வந்து 5 பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தற்போது வந்து அவர் பழனிச்செட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் வந்து வைக்கப்பட்டு அவர் மீது வந்து தீவிர விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகிறது.
முழுமையான கள நிலவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். தேனியில் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் நுழைய முயன்ற நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். Theni தொகுதியில் கம்மவார் கல்லூரியில் வாக்கு பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள அறையில் நுழைந்த நபர் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வாக்கு எண்ணும் மையத்தில் நுழைய முயன்ற நபரை கிராம நிர்வாக அலுவலர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றனர். Theni மக்களவை தொகுதியில் பதிவான வாக்கு பெட்டிகள் தற்போது தேனியில் வாக்கு எண்ணும் மையத்தில் வைக்கப்பட்டிருக்கும் அந்த மையத்திற்குள் நுழைய முயன்ற நபரை போலீசார் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றனர்.